ஹாய், ரொம்ப நாள் ஆயிடுச்சு நம்ம பார்த்து. எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஆ, சூப்பர். படிக்கிறீங்களா நல்லா இப்போ? அம்மா வந்திருக்காங்களா? ஆ. எல்லாருமே சூப்பராக ட்ரைனிங் கொடுத்துட்ருக்காங்க. நல்லாவே ட்ரைனிங் கொடுக்குறாங்க. எல்லாருக்கும் ஒரு டீச்சர் உட்காந்து சொல்லி கொடுத்துட்ருக்காங்க. அந்த காட்சி தான் நம்ம பார்த்துட்ருக்கோம். ஹாய், உங்கள் பேர் என்ன? ஆர்த்தியா? ஹாசினி. உங்கள் பேர்? நீங்கள்? ஷர்வின். நீங்கள்? அபி. அபி. உங்கள் பேர்? ஹரி. ஹாய்.
ஆதித்யா.
ஆதித்யா. உங்கள் பேர்?
உங்க பேர் சொல்லுங்க. கதிரவன்.
கதிரவன்.
பிரதீப்.
கதிரவன், ஹாய் சொல்லு. ஹாய். ஹாய் ஹாய் சொல்கிறாங்க குழந்தைங்க அழகா. இங்கே ட்ரைனிங் கொடுத்துட்ருக்காங்க மேடம். இங்கே பார்த்தீங்கன்னா சூப்பராக ட்ரைனிங் போயிட்டுருக்கு. Hi madam. ஃபுல்லாகவே குழந்தைங்களுக்கு ரொம்பவே நல்ல ஒரு கோச்சிங் கொடுத்துட்ருக்காங்க. எல்லா டீச்சர்ஸும் செம்மையாக ஒர்க் பண்ணிகிட்ருக்காங்க. அங்கே அழகாக பண்ணிகிட்ருக்காங்க. நிறைய ட்ரைனிங் போயிட்டுருக்குங்க. இவர் ஒரு ட்ரைனிங் பண்ணிகிட்ருக்காரு.